டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் நியூ ஹாலன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹோலில் மூவாயிரத்தி ஆறுநூறு டேஷ் டூ ஆல்ரவுண்டர் ப்ளஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டி வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க அன்ரெஜிஸ்டர்டு வண்டி தான் அவங்கள சுற்றி உள்ள வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க ரொம்ப இருந்து வரவங்களுக்கு இன்சூரன்ஸ் மற்றும் பேப்பர் கையில் கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கணும் சொல்லியிருக்காங்க அது பற்றின முழு விவரங்கள் வந்து ஓனர்கிட்ட நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரநூறு ஜெழரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க நாலு டயரும் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் தர்மபுரியில இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேங்க நியூ ஹாலாண்ட்ல மூவாயிரத்தி அறுநூறு டேஷ்டூ ஆல்ரவுண்டர் ப்ளஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே